அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிஃப்த்து போலீஸ் கமிஷன் வந்து சில பரிந்துரைகள் எது சம்மந்தமாக அப்படின்னா, காவல்துறையில் சில மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க கொண்டு வந்ததில் முக்கியமானது பார்த்தோம்னா, இந்த பேசிக் பே வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் மாற்றுறது எந்த அளவுக்கு நடைமுறை ஆகும்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க. அதே போல் தான் மற்ற விஷயங்களும் என்னது நடைமுறை. அடுத்தது எக்ஸாம் பேட்டர்னை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு சப்போஸ் எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணால் எப்படி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். 2025 நடக்க போகிற எஸ்ஐ எக்ஸாமுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதை ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. 2025 ஓல்டு லா நியூ லா அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ரவர்சியாக வரக்கூடாது. New law based question paper எடுக்கிறது என்ன பண்ணிட்டாங்க, டீம் அமைச்சிட்டாங்க. கொஷின் பேப்பர் எடுத்துருவாங்க. விரைவில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, வெப்சைட்டில் சிலபஸ் அப்டேட் பண்ணிவிடுவாங்க, மாடல் கொஷின் பேப்பர் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் tnusrb வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் இருக்காது, எக்ஸாம் பேட்டர்ன் இருக்காது, எதுக்கான மாடல் கொஷின் பேப்பர் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம டிபார்ட்மெண்ட்டில் மாற்றங்கள் கொண்டு வந்து புதிய கொஷின் பேப்பர் எடுக்கிறதுனால தான். அவங்க ஓல்டு லா பேஸில் இருக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி வச்சிருந்த மாடல் கொஷின் பேப்பர் என்ன பண்ணலாம், வச்சிருந்துருக்கலாம், சிலபஸ் வச்சிருந்துருக்கலாம். ஸோ இந்த ஃபிஃப்த்து கமிஷன் மேபி 2026 ஆர் 27 ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சேஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இப்போ படிக்கிற department quota SI syllabus exam பேட்டர்னுக்கும் அடுத்து வரப்போகிற நோட்டிஃபிகேஷன், அதாவது 2026 27 எஸ்ஐ வருது அப்படின்னா அதில் நடக்க போகிற எக்ஸாமும் பார்த்தோன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப். நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம கட் ஆஃப் மார்க் ஃபிக்ஸ் பண்ண போகிற எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா டிஸ்கிரிப்டிவ் டைப். உதாரணத்துக்கு தண்டனை வகைகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மார்க் கேட்கலாம். அடுத்தது பார்த்தோம்னு வச்சுக்கலாம், காவல் அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வகைகள் என்னென்ன. அடுத்தது ஒரு புலன் விசாரணை முறை என்ன பண்ணணும், எல்லாம் ஒரு கேஸ்லாம் மாரி கொடுத்து ஒரு புகாரை கொடுத்து எப்படி இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க, 5 மார்க்லேயோ 2 மார்க்லேயோ 3 மார்க்லேயோ கொஷின் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்போ இண்டெக்ஸ் படிச்சுட்டு போகிறோம்ல, அவங்களாம் என்ன பண்ண முடியாது, பாஸ் பண்ண முடியாது. குரூப் 2 மெயின்ஸ் நல்லா தெரிஞ்சுங்க, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிடையாது, குரூப் 2A கிடையாது. குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் என்ன இருக்கோ அதே பேட்டர்ன் தான் நம்ம எஸ்ஐ கொண்டு வர போகிறாங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக நம்ம லா சப்ஜெக்ட்டும் படிக்கணும் அப்படின்னா நம்ம குரூப் 2 மெயின்ஸே என்ன பண்ணலாம், படிச்சுட்டு பாஸ் பண்ணி போயிடலாம். கிட்டத்தட்ட குரூப் 2 மெயின்ஸ் சிலபஸும் இந்த ஃபிஃப்த்து போலீஸ் கமிஷன் கொடுத்துருக்க எக்ஸாம் பேட்டர்னும் சேம் தான். அப்போ 2026 27 தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். 2025க்கு நம்ம பேசல. எதுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் 2025 படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தீவிரமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படித்து தப்பிச்சு போயிடுங்க, அவ்வளோதான்.
உங்கள்கிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கேன், இந்த 2025 நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது முக்கியமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் எஸ்ஐ அப்படிங்கிற கனவே கேள்விக்குறியாயிடும். நல்லா தெரிஞ்சுங்க. இதுதான் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா சிலபஸ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கலாம். நம்ம வந்து ஃபுல் டைமாக படிக்கல, லீவ் போட்டு படிக்கல, எம்எல் போட்டு படிக்கல, லாஸ் ஆஃப் பே போட்டு படிக்கல. நமக்கு வந்து நம்ம எம்எல் போட்டு படித்தாலும் சரி, லாஸ் ஆஃப் பே போட்டு படித்தாலும் அதிகபட்சம் ஒரு 6 மாதம் படிக்கலாம். என்னால் ஒரு 2 இயர்ஸ் லாஸ் ஆஃப் பே போட்டு படிக்க முடியுமா? நம்ம படிப்போம்னா படிக்க முடியாது. அப்படி படித்தா மட்டும்தான் இவங்க 5th police கமிஷனில் கொடுத்துட்டு சிலபஸ் நம்மளால் கவர் பண்ணி நம்ம காம்படிஷன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, ஓப்பன் கோட்டா எலிஜிபிள், ஏஜ் கம்மியாக இருக்குது, நான் டிபார்ட்மெண்ட் கோட்டாலையும் ஒர்க் பண்ணி 5 இயர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணலாம், போத் ஓப்பன் அண்ட் டிபார்ட்மெண்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், எழுதலாம். ஸோ இந்த இதுலேயும் அதே மாதிரி தான். நம்ம எப்படி ஓப்பன் அண்ட் டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுதுகிற ரெண்டு பேருக்கும் tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஒரு எக்ஸாம் எழுதுனா போதும். நான் ஓப்பன்லேயும் அப்ளை பண்ணியிருக்கேன், டிபார்ட்மெண்ட் கோட்டாலையும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு 2 டெஸ்ட் எழுதுன அவசியம் கிடையாது, ஒரு டெஸ்ட் எழுதுனா போதும். அதே போல் இந்த எக்ஸாமும். இது எப்போ அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுங்க. மொத்தம் எத்தனை எக்ஸாம் அப்படின்னா 3 எக்ஸாம். எஸ்ஏ எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் சரி, ஓப்பன் கோட்டாவாக இருந்தாலும் சரி, எத்தனை எக்ஸாம்னா 3 எக்ஸாம். ஃபஸ்ட்டு எக்ஸாம் பார்த்தோம் அப்படின்னா குரூப் 2 எக்ஸாமுக்கு சிலபஸ் என்ன இருக்கோ, குரூப் 2 இன்டர்வியூ நான் இன்டர்வியூக்கு சேம் ப்ரிலிமினரி எக்ஸாம். குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாம் தான் இங்கே நம்முடைய எஸ்ஐயோடைய ப்ரிலிமினரி எக்ஸாம். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு 3 எக்ஸாமு, அதில் ப்ரிலிமினரி ஒரு எக்ஸாமு, மெயின் எக்ஸாம் 2 எக்ஸாம். இந்த ப்ரிலிமினரியில் பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு பிரிக்கிறாங்க. இந்த பார்ட்டு பியில் எடுத்த மார்க்கை பேஸ் பண்ணி நம்ம மெயின் எக்ஸாமுக்கு என்ன பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாம். இது பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு பிரிச்சிருக்காங்க. இந்த பார்ட் 1 ஆர் பார்ட் 2 அப்படி தான் வரும். பார்ட் 1 ஆர் பார்ட் 2 அதாவது என்னது, tamil மீடியம் ஸ்டூடெண்ட் tamil எடுத்துக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். எத்தனை கொஷினு அப்போனா பார்த்தோம்னா 50 கொஷினு 50 நிமிஷம். என்ன மாதிரி எக்ஸாம் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப். பார்ட் 3 பார்த்தோம்னா general studies degree level. So இப்போ உள்ள சிலபஸோட கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. டிகிரி லெவல் அப்படின்னா அஸ் யூஸ்வல் குரூப் 2ல் என்ன கொஷின் வருதோ, குரூப் 2ல் என்ன எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கோ, கூற்று காரணம் பொறுத்துக எல்லாமே அதில் 50 மார்க்கு 50 கொஷின். டோட்டலாக பார்த்தோம்னா 100 கொஷின் 3 ஹவர்ஸ். புரியுதா உங்களுக்கு? நம்ம பார்ட் 3ல் என்ன மார்க் எடுக்கிறோமோ நல்லா தெரிஞ்சுங்க. பார்ட் 3ல் ஜிகே 20 கொஷினு, கம்ப்யூட்டர் பேஸ்டு 10 கொஷினு, மேக்ஸுக்கு 20 கொஸ்டின், 30. இந்த 50 கொஷினில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி ஒரு சர்டன் ரேஷியோவில் நம்மளை என்ன பண்ணுவாங்க, மெயின்ஸ் எக்ஸாமுக்கு கூப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மெயின்ஸ் எக்ஸாம் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் எழுதணும். 2 மார்க்கு, 3 மார்க்கு, 5 மார்க் நம்ம என்ன பண்ணணும், எழுதணும். அதில் 2 எக்ஸாம், மார்னிங் ஒரு எக்ஸாம் நடக்கும், ஆஃப்டர்நூன் ஒரு எக்ஸாம் நடக்கும். இந்த மார்னிங்கில் பார்த்தோம் அப்படின்னா tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மாதிரி குரூப் 2 இன்டர்வியூக்கு பார்த்தீங்களா, குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸோ என்ன எக்ஸாமோ அதே தான். Tamil to English translation, English to Tamil translation, இந்த ஹின்ஸ் டெவலப்மெண்ட்டு 10வது எழுதிருப்போம்ல, அதெல்லாம் எக்ஸாம் நடக்கும். அதில் நம்ம 40% மார்க் எடுக்கணும். 40% ஆஃப் மார்க் ஸ்கோர் பண்ணாதான் நம்மளுடைய பார்ட் 2 வந்து ரெண்டாவது எக்ஸாம் மதியானம் நடக்குதோ காலைல நடக்குதோ அதுக்கு திருத்துவாங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணுவாங்க, திருத்துவாங்க. நம்ம பார்ட் 2வில் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நமக்கு 85 மார்க், இப்போயும் 85 மார்க் தான். வரப்போகிற 2027 நடக்க போகிற எக்ஸாம்ல என்னது 85 மார்க் தான். ஆனால் டிஸ்கிரிப்டிவ் டைப் அதான் முக்கியமானது. இதில் ஜிகேவும் உண்டு, நம்ம லா சப்ஜெக்ட்டும் உண்டு. ஸோ இதில் சிலபஸ் வந்து ஐபிசி கொடுத்துட்டாங்களா சிஆர்பிசி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நிறையா பேர் குழம்பிக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து அந்த எண்ணத்தை என்ன பண்ணுங்க, விட்டுருங்க. இது வந்து 2024 ஜூலைக்கு முன்னாடி கொடுத்த ரிப்போர்ட், இது ரெடி பண்ண ரிப்போர்ட்டு. இதில் மாற்றங்கள் பண்ணி கொடுத்துருக்கணும். அவங்களுக்கு இது ஒரு முக்கியம் கிடையாது. ஏன்னா கமிஷன்லாம் நிறையா பரிந்துரைகள், அதில் இந்த இடத்துல அவங்க வந்து சேஞ்ச் பண்ணணும் யோசிக்கல. அவங்க என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? சிலபஸில் என்ன நம்ம அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிடுறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. நமக்கு 2000 நல்லா தெரிஞ்சுங்க, 2025 எஸ்ஐக்கும் இந்த 5th police கமிஷனுடைய ரிப்போர்ட்டும் எந்த வித சம்மந்தமும் இல்லை. ஆனால் ஃப்யூச்சரில் பார்த்துங்க. ஸோ இதுதான் எக்ஸாம் பேட்டர்னு. நம்ம 85 இந்த எக்ஸாமில் எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதுதான் நம்ம கட் ஆஃப். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நம்ம இந்த என்ன பண்ணோம், 2 எக்ஸாம் கடந்து வரணும்.
காலையில்
ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம் 2 நாள் நடக்கும். ரெண்டாவது மெயின் எக்ஸாம் காலையிலையும் சாயங்காலம் நடக்கும். நம்ம ஜிகேவும் படிக்கணும், லாவும் படிக்கணும், அதில் பிஎன்எஸ் படிக்கணும், பிஎன்எஸ்எஸ் படிக்கணும். எஸ்ஐ ப்ரிப்ரேஷன் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். இது வந்து ப்ராக்டிக்கலாக உள்ளது. என்ன உள்ளது, இவ்வளவு படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோணும். இப்போ நம்ம என்ன படிக்கிறோம், சிம்பிளாக தெரியுதோ தெரியல ஏபிசிடி நம்ம என்ன பண்ணலாம், அடிச்சுட்டு வரலாம். 10 ஏபிசிடி அடித்தா கூட 3 கொஸ்டின் ரைட் ஆகிறது வாய்ப்பு இருக்குது.
அங்கே நல்லா எழுதினா கூட மார்க் கம்மி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது. நினச்சி பாருங்கள். நம்ம படித்து எழுதி டிஸ்கிரிப்ட்லாம் எழுதி ரொம்ப வருஷம் ஆகிட்டு நம்ம ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இதாகும், நேரம் எப்படி இருக்கும், கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா குவாலிட்டியான எஸ்ஐ வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இதில் மார்க்கை வச்சு நம்ம ஒன்றும் குவாலிட்டி என்ன பண்ண முடியாது, ஃபிக்ஸ் பண்ண முடியாது. எக்ஸாம் அப்படிங்கிறது வேறு, ஃபீல்டில் நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருப்பாங்க. ஸோ அஸ் யூஸ்வல் ஃபிசிக்கல்லாம் சேம் தான். நமக்கு என்ன ஃபிசிக்கலோ அது ஓப்பன் கோட்டாவாக இருந்தாலும் சரி, டிபார்ட்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் சரி. இந்த ஓப்பனுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன வித்தியாசம்? இந்த பார்ட் 2 எக்ஸாம் அவங்களுக்கு வந்து 70 கொஷின் ஒன்லி ஜிகே. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க,
35 கொஸ்டின் ஃபுல்லாக
35 35.
இந்த பார்ட் 2ல் மேக்ஸ் கூட கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க,
ஆமா, இல்ல.
புரியுதா உங்களுக்கு? ஸோ டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகுது. இதுதான் வந்து மாற்றம். 2025 நியூ லாவா ஓல்டு லா அப்படிங்கிற கான்செப்டே என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது.
போகக்கூடாது.
நியூ லா தான். இதுதான் நமக்கு என்ன வாய்ப்பு, கடைசி வாய்ப்புகளை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க.
கடைசி
லீவ் போட்டு படிக்கலாமா வேணாமான்னு என்ன பண்ணீங்க, யோசிச்சிங்க. போட்டி எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரிஞ்சு வச்சிங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, படிப்பாங்க.
படிப்பாங்க.
நிறைய பேருக்கு கனவு இருக்கும், எப்படியாச்சும் எஸ்ஐ ஆகணும், இதுக்காக நான் எந்த அளவுக்கு ஆனால் என்ன பண்ணுவேன், டெடிகேஷன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்களா? நீங்களாம் எஸ்ஐ ஆனால் தான் நல்லா வேலை பார்ப்பீங்க. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. நம்முடைய அகாடமியில் online classes, offline classes, question bank எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.